கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு நண்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வு அப்படிங்கிற தலைப்புல என்ன கொண்டு பரிசுத்த ஆவியான தப்பன் உங்களோட பேசுறாங்க. அந்த வார்த்தைக்கு நீங்க செவி கொடுங்க. அந்த வார்த்தையின்படி உங்களை வாழ அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் தாமே உங்களை ஏதேன் குடும்பம் மகிழ்ச்சி குடும்பம் தேவநாயக்கத்தை கட்டாயமா வாழ வைப்பாங்க. எத்தனையோ சகோதர சகோதரிகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்னும் வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மூலியமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான வீடியோ தான். அதில் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பயத்தை குறித்து பார்ப்போம். பயத்தை நம்ம எப்படி மேற்கொள்றது, பயம் இல்லாமல் எப்படி வாழ்றது அப்படிங்கிற ஒரு சில வீடியோகள் உங்களுக்கு வரக்கூடிய எபிசோட்ல பாருங்க. இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்ப்போம். யாத்திராகமம் பதினாலு பதிமூணு. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டு இருக்க ஜனங்களுக்கு மோசே வந்து என்ன செய்தாரு? பயப்படாதிருங்க, தைரியமா இருங்க அப்படின்னு மோசே என்ன செய்தாரு? தைரியப்படுத்துறாரு. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னா யாருக்கோ ஒரு சின்ன வியாதி வந்துட்டாலோ, ஏதோ பிரச்சனை, ஏதோ பாடோ ஓத்துறோ, ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிட்டாலோ பயமுறுத்துறதுக்கு தான் ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. இப்போ தைரியப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை. ஐயோ அவ்வளவுதான், வியாதி வந்துட்டு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. பயமுறுத்தி கூட கொஞ்சம் அந்த வியாதியை வியாதிப்பட்டவங்களுக்கு பெருசாக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பிசாசு கிரியில இருக்காங்களா, அவ்வளவுதான், உன் குடும்பம் அவ்வளவுதான், எந்திரிச்சு வராது வைக்காது அப்படின்னு பயமுறுத்தக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா மோசே என்ன செய்தாரு? தைரியப்படுத்துறாரு. அதே மாதிரி இந்த வீடியோல என்ன கொண்டு உங்களுக்கு பரிசுத்தம் என்ன செய்றாரு? தைரியப்படுத்துறாரு. இப்போ அதனால நீங்க தைரியமா இருங்க, பயப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் என்ன செய்தாரு? உங்களோட கூட இருக்கிறாரு. நீங்க தைரியமா இருங்க. நீங்க தைரியமா நிக்கணும். அந்த கா அந்த பிரச்சனையில நிக்கணும். அதான் வேதம் தெளிவா சொல்லுது. அப்ப நீங்க தைரியமா நிக்கணும். அப்ப நாற்பது நாற்பது லட்சம் மனுஷர்கள், நாற்பது நாற்பது லட்சம் ஜனங்களுக்கும் ஒரு மோசே வந்து கர்த்தரால் தெரிந்து கொண்ட மனுஷன், மோசேயோட கர்த்தர் இருந்த மனுஷன், அவர் என்ன செய்தாரு? தைரியப்படுத்துறாரு. நீங்க பயப்படாதீர்கள் அப்படின்னு நாற்பது லட்சம் மக்களும் என்ன செய்தாரு? தைரியப்படுத்துறாரு. ஏன்னா இஸ்ரவேல் மக்களுக்கும் எகிப்து மக்கள், இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல இருந்து வர முடியாம என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? அந்த சிறையிருப்புல இருந்து விழுந்து விழுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு வராங்க. அப்ப இந்த தடவை கண்டிப்பா நீங்க என்ன செஞ்சிருவாரு? கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்துருவாரு, உங்களுக்கு விடுதலை கொடுத்துருவாரு. இனிமே நீங்க அந்த எகிப்தியனை நீங்க காண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்துறாங்க. ஏன்னா அந்த எகிப்தியர் மக்களை கொண்டு இஸ்ரவேல் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. சித்திரவதைப்பட்டு செங்கல் சூளு அவங்க துணியெல்லாம் துவச்சு போட்டு வச்சு அவன் விட இப்போ விடுவான், அடுத்தால திரும்ப வந்து பிரச்சனை பண்ணுவான், விடுவான், அடுத்தால பிரச்சனை பண்ணுவான், விடுவான். இப்படி மாறி மாறி பிரச்சனைகளையும் அந்த பா அந்த வேதனைகளையும் அனுபவிச்ச மக்கள் வந்து இன்றைக்கு கட்டாயமா ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைச்சிரும், ரட்சிப்பு உண்டாயிரும், பயப்படாதீங்க, இனிமே நீங்க அந்த எகிப்தியனை காண மாட்டீங்க அப்படின்னு நினைச்சதாரு மோசே வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு தைரியம் கொடுக்குறாரு. அதே மாதிரி நானும் இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு வந்து என்ன கொண்டு கர்த்தரே உங்கள்கிட்ட பேசுறாரு. நீங்க தைரியமா இருங்க. நீங்க வந்து இப்ப பார்த்துட்டு இருக்க வியாதியோ பிரச்சனையோ பிசாசு கிரியலோ இல்ல குடும்பத்துல காணக்கூடிய சூழ்நிலையோ இல்ல படிப்பே வரலன்னு பிள்ளைங்க கஷ்டப்படுறீங்களா, இல்லைன்னா வந்து கணவர் திருந்தே மாட்டாருன்னு சொல்லி நீங்க குடிப்பழக்கத்துல இருந்து திருந்தே மாட்டாருன்னு நினைச்சு நீங்க அதை குறிச்சு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. உங்க எதிர்காலத்தை குறிச்சு பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க நடுவுல இருக்கிறார். நீ நின்று கொண்டு நான் பண்ற இஸ்ரவேல் மக்களுக்கு பண்ற இது பண்ற அந்த ரட்சிப்பை பாரு, நீ நில்லு நில்லுன்னு தான் சொல்ற வசனம். நீ நில்லு அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம பாத்தீங்கன்னா சிலர் பாத்தீங்கன்னா ஏதாவது சொந்த வீட்டுல இருப்பாங்க. அந்த சொந்த வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை சோகம் நடந்துரும். உடனே ஏதோ ஒரு ஜோசியக்காரர் சொன்னாரு, ஏதோ ஒரு குறி சொல்ற ஆள் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அந்த சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுல போய் இருப்பாங்க. அப்ப அப்ப என்ன செய்யறாங்க, அப்ப அந்த பிரச்சனையை கண்டு பயப்படுறாங்க. நான் வசனம் என்ன சொல்லுது, நீ நில்லு. அதே பிரச்சனையில ஏதோ எதை எதை கண்டு பயப்படுறியோ, பிசாசை கண்டு பயப்படுறியோ, மனுஷனை கொண்டு பயப்படுறியோ, இல்ல உன் வியாதியை கண்டு பயப்படுறியோ, அதே காரியத்துல நில்லு, தைரியமா நில்லு. நீ நின்னு நான் உனக்கு ரட்சிப்பை விடுதலை நான் கொடுக்குறேன்னு கர்த்தர் இன்னைக்கு என்ன செய்யறாரு, உங்களை உங்க என்ன கொண்டு இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட பேசுறாரு. அப்ப நீங்க இந்த வசனத்தை விசுவாசிங்க, கர்த்தர் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு. முதல்ல நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமா, எதை குறிச்சு நீங்க பயப்படுறீங்களோ, எந்த மனுஷனை குறிச்சு பயப்படுறீங்களோ, எந்த மாந்திரிக செய்வனாய் பிசாசை குறிச்சு பயப்படுறீங்களோ, இல்ல ஏதோ வியாதியை குறிச்சு பயப்படுறீங்களோ, இல்லைன்னா வந்து என்னது ஏதோ ஒரு சூழ்நிலைய ஏதோ ஒரு பிரச்சனை குறிச்சு பயப்படுறீங்களோ, அதுல முதல்ல என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து தைரியமா நிக்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லா மனுஷங்களுக்கும் பிரச்சனை அதுதான். அந்த ஒரு ஸ்டெப் மட்டும் தைரியமா கர்த்தர் என்னோடு இருக்கிறாரு, அவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு, நீ நில்லு, நீ அந்த எதை குறிச்சு பயப்படு அந்த காரியத்துல நில்லு, நான் உனக்கு ரட்சிப்பை கொடுக்க, நான் விடுதலை கொடுக்கன்னு சொல்லியிருக்காரு அப்படி நீங்க முதல்ல நிக்கிறதுக்கு பாருங்க. நிறைய மக்கள் அதை நிக்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் பிரச்சனை. முதல்ல அந்த பிரச்சனை, அதே பாடு ஓத்துறோம், அதே பிசாசு கிரியையில எல்லாத்துலயும் அந்த பிரச்சனையில இந்த வியாதியில நீங்க நினைச்சீங்க, அதே அதே மாத்திரையை போட்டுட்டு அதே கிரியையில நீங்க ஜோம் பண்ணிட்டு அதே கிரியையில நில்லுங்க. அந்த பிரச்சனை நீ நிற்கும் போது கர்த்தர் என்ன செய்வாரு, உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு ரட்சிப்பின் விடுதலையா கட்டாயமா கொடுப்பாரு. அதான் வேத வசனம் தெளிவா சொல்லுது. அப்ப நம்ம முதல்ல நிக்கணும். அந்த எந்த காரியம் உங்களுக்கு பயம் கொடுத்ததோ, எந்த எந்த சூழ்நிலை உங்களுக்கு பயம் கொடுத்ததோ, எந்த மனுஷன் உங்களுக்கு பயம் காட்டுறானோ, எந்த பிசாசு உங்களை பயம் காட்டுதோ, அதே சூழ்நிலை நீ நீ நில்லுங்க. நான் இப்ப தைரியமா கர்த்தர் என்னோடு இருக்காரு, அவர் வார்த்தை என்னோடு இருக்கு, அவர் எனக்கு ரட்சிப்பின் விடுதலை கொடுப்பாரு, சந்தோஷத்தை கொடுப்பாரு, ரட்சிப்பு ரட்சிப்பை பாப்பேனா, அந்த எகிப்தியர் அந்த பயம் காட்டுற அந்த மனுஷனை நம்ம பார்க்க மாட்டேன், அவனை நான் ஒண்ணு இல்லாம மேற்கொண்டுருவேன். இந்த இந்த பிரச்சனை அந்த பிசாசு கிரியில ஒண்ணு இல்லாம கர்த்தர் என்னை விட்டு முறியடிச்சு போட்டுருவாரு, இந்த வியாதி என்ன ஒண்ணு விட்டு என்னை விட்டு காலி பண்ணிடுவாரு, வியாதி இல்லாம எனக்கு ஒரு சுகத்தை கொடுத்துருவாரு. அந்த பிரச்சனை நினைச்சீங்க நீங்க நில்லுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு சுகமான ஒரு விடுதலை உங்க வியாதியில கொடுப்பாரு, பிசாசுகிரியில இருந்து ஒரு விடுதலை கொடுப்பாரு. எந்த மனுஷனை குறிச்சு பயப்படுறீங்களோ அந்த பிரச்சனை இருந்து விடுதலை கொடுப்பாரு. அந்த பிரச்சனையை, அந்த வியாதியை, அந்த சூழ்நிலையை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. வேத வசனம் தெளிவா சொல்லுது. ஆனா முதல்ல என்ன செய்யுங்க, நீங்க நில்லுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஆஹ் ஒன்பது அடி உயரம் கோலியாத். அப்புறம் பாத்தீங்கன்னா ஆறு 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 அங்குலமோ சம்திங் ஆறு அங்குலம் உள்ள மனுஷன். ஆஹ் பார்த்தா இவன் வந்து தாவீது வந்து வெறும் பதினாறு வயசு பையன், வாலிப சின்ன பையன். ஆனா இவன் இருக்கிறான் அவ்வளவு உயரம். நாற்பது நாள் இரவும் பகலும் அந்த இஸ்ரேல் மக்களை என்ன செஞ்சுட்டு இருக்கான்? பயமுறுத்திட்டு இருக்கான். ஒருத்தர் இருந்தா ஒத்தைக்கு ஒத்த ஏன்டா வாடா வைடா என்ன மோதி பாடுறான்னு அப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். எல்லாரும் பயப்படுறாங்க. அந்த ராஜாவும் பயப்படுறான், இஸ்ரேல் மக்கள் உள்ள ராஜாவும் பயப்படுறாங்க. ஆனா இப்படிவோன்னு பையன், சின்ன பையன் தாவீது. ஆனா தாவீதோட கர்த்தர் இருந்தாருங்க. அந்த தாவீது என்ன செஞ்சாரு? அதே யுத்த களத்துல போய் நின்னாரு, தைரியமா போய் நின்னாரு. நின்ன உடனே பாத்தீங்கன்னா கர்த்தர் அவரோடு இருந்ததுனால அவ்வளவு பெரிய கோலியாத்தை ஒரு கூழாங்கல்ல வச்சு அடிச்சு அவனுடைய தலைய, அவனுடைய ஆயுதத்தை எடுத்து அவன் தலையை வெட்டி அவன் மேல வெற்றி சேர்ந்தாரு தாவீது. அப்போ காரணம் என்னன்னா, முதல்ல கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரு அப்படின்னு அந்த தைரியமா போய் தாவீது நின்னாரு. அப்ப அந்த தைரியத்தை நீங்க தான் வர வச்சுக்கிடணும். ஏன் பயப்படுறீங்க? ஒன்னும் ஆயிர போறது இல்லை உங்களுக்கு. ஏன்னா கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு உங்களோட இருக்குது, இயேசுவோட ரத்தம் உங்க மேல இருக்கு, ஏசப்பா கர்த்தர் உங்களோட கூட இருக்காரு. அப்ப நீங்க நில்லுங்க. தாவீது அன்னைக்கு எல்லாரும் பயந்துருக்கும் போது தாவீது மட்டும் எப்படி போய் தைரியமா நின்னாரு? கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரம் தாவீது, கர்த்தர் தாவீதோடு இருந்தாரு. அப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரி, உங்களோட கூட கர்த்தர் கர்த்தராகி ஆண்டவர் உங்களோட இருக்காரு. அவர் உங்களோட இருக்கும்போது நீங்க அதுல தைரியமா நிற்கும் போது எவ்வளவு பெரிய பிரச்சனை, கோலியாத்து மாதிரி பெரிய மனுஷன் உங்களை பயங்காட்டுற மனுஷன் இருந்தாலும் சரி, பெரிய வியாதியா இருந்தாலும் சரி, பெரிய பிசாசு கிரியல் செய்வனாவிகள் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பெரிய வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையில உள்ள அந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க தைரியமா நில்லுங்க. நிற்கும் போது கண்டிப்பா கர்த்தர் நினைச்சு கோலியாத்த முறி அந்த கோலியாத்த ஒண்ணு இல்லாம நிர்மூலமாக்கி அவன் ஆயுதத்தை வச்சு அவனை வெட்டி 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 தாவீது வெற்றி சேர்ந்த போல நீங்களும் உங்க பிரச்சனை நீங்க தைரியமா நிற்கும் போது கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை ரட்சிப்பா கண்டிப்பா கொடுப்பாங்க. இது கட்டாயமா உங்க வாழ்க்கையில நடக்கும். இப்போ எனக்கு உதாரணம் ஒரு சின்ன ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். எனக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர்ல சிஸ்கோங்கிற ஒரு கிளாஸ்க்கு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் அங்கே போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு சொல்லி அந்த சார் சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கம்ப்யூட்டரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் எனக்கு அதை தான் நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, அந்த நான் போ கொடுக்குற அந்த ப்ரோக்ராம் பண்ணி பாருங்க, எல்லாத்தையும் நோண்டுங்க, அது என்ன ஆனாலும் சரி, சிபியூ என்ன ஆனாலும் சரி, அந்த ஹார்ட் டிஸ்கோ ரேமோ என்ன ஆனாலும் சரி, நான் உங்களுக்கு சரி பண்ணி தரேன் அப்படின்னு ஒரு உறுதியை ஒரு நம்பிக்கையை என்ன செஞ்சார் அந்த சார் எனக்கு கொடுத்தாரு. ஆனாலும் நான் என்ன செஞ்சேன், முதல்ல அதை தான் நோண்ட பயந்துகிட்டே இருந்தேன். ஏதோ ஆயிட்டுனா ரிப்பேர் ஆயிருமோ, அதிக பணம் நமக்கு செலவாயிருமோ, செலவு அதிகமாயிருமோ, வச்சிருமோ அப்படி சொன்னேன். அந்த சார் திரும்ப எனக்கு சொன்னார், தைரியமா நீங்க நோண்டுங்க, நோண்டுனா தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா நான் ஒன்று ஒன்றா நோண்டி நோண்டி அப்புறம் ப்ரோக்ராம் நானே எனக்குள்ள கம்ப்யூட்டரை செய்ய பத்து கற்றுக்கிட்டேன். அப்புறம் ஜிமெயில் அனுப்புறதுக்கு, வேட்பேடு, நோட் பேடு, லெட்ரு நல்லா ஃபாஸ்ட்டாக அடிக்கிறதுக்கு, மற்றபடி வேற என்ன சொல்கிறது, ஃபோட்டோ இது பண்ணுறது, ஃபோட்டோ அந்த செட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வேற என்ன சொல்கிறது, இன்னொரு என்ன சொல்கிறது, ஜாவா ஜாவாக்குள்ளே ப்ரோக்ராம் பண்ணுறது, இப்படி ஒரு சில காரியங்கள் நானாக தெரிஞ்சுக்கிட்டேன். காரணம் அந்த சார் எனக்கு என்ன செஞ்சாங்க, தைரியத்தை கொடுத்தாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிட்டு அதுல என்ன வந்தாலும் அப்படின்னு. அதே மாதிரி தான் கர்த்தர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு வசனத்தை பார்த்து நீ தைரியமா நில்லு. அப்ப நான் அதை வந்து நான் தைரியமா அந்த சார் கொடுத்த அந்த வார்த்தையை நம்பி நான் தைரியமா செஞ்சேன். ஆனா இப்போ வரைக்கும் அந்த ஹார்ட் டிஸ்க்லயோ அந்த சிபியூலயோ எந்த பிரச்சனையும் வரல. காரணம் அவர் எனக்கு தைரியம் கொடுத்தாரு, நான் தைரியமா நோண்டினேன், நோண்டி பார்த்தேன், அது என்னதான் வருதுன்னு பாத்துக்கலாம், சார் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு. அதே மாதிரிதான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்காரு, நீ தைரியமா நில்லு தம்பி, தம்பி தம்பி தைரியமா நில்லு, சகோதரா சகோதரியே தைரியமா நில்லு, அந்த பிரச்சனை அந்த பாடுல ஓத்தரத்துல அந்த வியாதியில நீ நில்லு, நான் உனக்கு நான் ரட்சிப்பை கொடுக்க, நான் உனக்கு விடுதலை கொடுக்க, நான் உனக்கு மாற்றத்தை கொடுக்க அப்படின்னு கர்த்தராகிய தெய்வம் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க கண்டிப்பா நிக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஸ்டெப் எடுத்து நின்னு பாருங்க. கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் உங்க வாழ்க்கையில கட்டாயமா பாப்பீங்க. அதனால அந்த தைரியத்தை என்ன செய்யுங்க, நீங்க தான் தைரியமா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாதான் அந்த பயத்தினாவி உங்களை விட்டு நீங்கும். அந்த சூழ்நிலையை நீங்க என்ன செய்ய முடியும், ஈஸியா லகுவா கர்த்தர் உங்களோட இருந்து என்ன செய்வார், ஒண்ணு இல்லாம நிர்மூலமாக்கி போடுவாரு. அதனால இந்த வா அந்த வா அந்த வா அந்த வசனம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். ஆனா நீங்க எந்த காரியத்தை குறித்து பயப்படுறீங்களோ அந்த காரியத்துல, அந்த பிரச்சனையில, அந்த மனுஷனை, அந்த பிசாசு கிரியையில, அந்த இருட்டை குறிச்சு கூட சிலர் பயப்படுறாங்க. அந்த இருட்டை குறிச்சு கூட அதே சூழ்நிலை அந்த இருட்டுல போய் நின்னுங்க, நான் தனியா இல்ல, என்னோட கர்த்தர் இருக்கார், அவரோட வார்த்தை இருக்கு அப்படின்னு போய் தைரியமா நில்லுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பயம் உங்களை விட்டு எங்கேயோ ஓடி போயிடும். காரணம் என்ன செய்யாரு, கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்காரு. நின்னு தம்பி, நான் ரட்சிப்பை கொடுக்குறேன், இன்னைக்கு பாக்குற அந்த பயத்தை இனிமே நீ பார்க்க மாட்டே. எதை குறிச்சு நீ பயப்படுற அதை இனிமே நீ பார்க்க மாட்டே, அதுல உனக்கு நான் ரட்சிப்பை கொடுத்துட்டாங்க. சரியா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலியமா கூட உங்க எல்லாரும் கூட பேசியிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். ஆனா நீங்க தைரியமா ஒரு ஸ்டெப் என்ன செய்யுங்க, நிக்கிறதுக்கு இன்னைக்கு முடிவு எடுங்க. எதை குறிச்சுலாம் பயப்படுறீங்களோ அதே காரியத்தில் தைரியமா நிக்கணுங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார், ரட்சிப்பின் விடுதலையை கொடுத்து அந்த பயந்த காரியத்தை நம்ம நீங்க பார்க்கவே மாட்டீங்க இயேசுவின் நாமத்துல. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமா உங்களோட கூட பேசியிருப்பாங்க, நான் பேசியிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தரோட கிருபை உங்களோட கூட இருப்பதாக.